வணக்கம் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களுக்கு உண்டான ஒரு ரெமெடிங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது வயது தாண்டதுக்கு முன்னாடியே மந்த நிலை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதாவது அதிகப்படியான அந்த உணர்வு உணர்ச்சி இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு மலட்டுத்தன்மை அதிகமா இருக்கு மந்தத்தன்மை அதிகமா இருக்கு மலட்டுத்தன்மை அதிகமா இருக்கு இதுக்கு வந்து ஒரு தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க சிம்பிளா வேணும் ஈஸியா வேணும் பெரும்பாலும் நிறைய பேர் கேட்டுக்கூடிய கேள்வி ஈஸியா இருக்கணும் சிம்பிளா இருக்கணும் சுலபமா இருக்கணும் அதுக்கு உண்டான ஒரு ரெமடியா சொல்லுங்க ஆன்லைன்ல கிடைக்கணும் ரொம்ப முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆன்லைன்ல கிடைக்கணும் இதுதான் பெரும்பாலும் எதிர்பார்க்கக்கூடிய அஹ் நம்மளுடைய ஆட்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆன்லைன்ல கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கணும் நான் வெளிநாடுகள்ல இருக்கேன் என்னால வந்து அதிகப்படியான ரெமடியா இருந்தா அதிகப்படியான காம்பினேஷன்ஸ் இருந்தா அதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது ஸோ சிம்பிளாக இருக்கணும்னு கேட்டிருக்கீங்க ஸோ உங்களுக்காக தான் இந்த ரெமடி இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மதுன காமப்பூ இந்த மதன காமப்பூ நம்மளுடைய காமா ஃபிஃப்டி த்ரீ லேகியம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அதில் வந்து இந்த மதன காமப்பூ ஒரு மெயின் இன்க்ரீடியண்டாக இருக்கும் சரி இப்போ இந்த மதன காமப்பூ அந்த இமேஜ் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள் இது வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கக்கூடியது பசும் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படி இல்லைன்னா செவ்வாழையில எடுத்துக்கிறது சிறப்பு எந்த வாழைப்பழமும் கிடைக்கல எனக்கு செவ்வாழை கிடைக்கல பசும்பால் கிடைக்கல அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது ஏதாவது ஒரு நாட்டு பழம் பழத்துல எடுத்துக்கலாம் சரி அதாவது கற்பூர இந்த மாதிரி பழங்கள்ல எடுத்துக்கலாம் பழத்துல எடுத்துக்கலாம் அப்படி இல்லைன்னா போகும்போதம் ஏதாவது ஒரு பழம்ல எடுத்துக்கிறது நல்லது வாழைப்பழம் செவ்வாழையில எடுத்துக்கிறது சிறப்பு அப்படி இல்லாத பட்சத்துல ஏதாவது ஒரு வாழைப்பழத்துல எடுத்துக்கலாம் இன்னும் சொல்ல போனால் பசும்பால் கிடைக்கிது நான் ஊர்ல தான் இருக்கேன் அப்படின்னா இந்த பசும்பாலில் இதை எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு இந்த மதன காமப்பூ இதை வந்து வாங்கி சுத்தப்படுத்தி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம் இது அப்படி இல்லை அப்படின்னா ஆன்லைன்ல பவுடர் பேஸில் கிடைக்கிது அப்படின்னாக்கா நீங்க வந்து கம்பெனியில் என்ன ஒரு நல்ல பிராண்டடா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை வந்து பார்த்து வாங்கிக்கோங்க இந்த மதன பூ ஒரு நாளைக்கு ரெண்டு கிராம் அளவுக்கு தனியாவே எடுத்துக்கலாம் இல்ல இதோட இன்னும் ரெண்டு மூணு காம்பினேஷன் சேர்த்துக்கலாம் அஸ்வகந்தா சேர்த்து சாப்பிடலாம் ஆஹ் சேர்த்து சாப்பிடலாம் அப்படி புனைக்காளி அஸ்வகந்தா ஐம்பது கிராம் இது ஐம்பது கிராம் மதனக்காமப்பூ ஐம்பது கிராம் மூணும் சேர்த்து எடுத்துக்கலாம் இல்ல வெறும் மதனகாமப்பூ மட்டும் எடுத்துக்கலாம் இல்ல மதனக்காம பூ பிளஸ் வந்து அஸ்வகந்தா இந்த ரெண்டும் சேர்த்து எடுத்துக்கலாம் சோ மூணு காம்பினேஷனா எடுத்துக்கலாம் இல்ல வெறும் மதனகாம பூ மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னா அஸ்வகந்தா மதன காம பூ எடுத்துக்கலாம் இத பசும் தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கிராம் அளவுக்கு பாலோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க வாழைப்பழத்தோட எடுத்துக்கலாம் வாழைப்பழம் செவ்வாழையில எடுத்தா சிறப்பு இல்லைன்னா ஏதாவது ஒரு நாட்டு வாழைப்பழத்தோட சேர்த்து எடுத்துக்கோங்க அப்படி இல்லைன்னா தேன்ல எடுத்துக்கோங்க அப்படி இல்லைன்னா பால்ல எடுத்துக்கோங்க இது ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் எடுத்துக்கும் போது மந்த நிலை உணர்வு இல்ல உணர்ச்சி இல்ல ஆசை இல்ல மந்தமா இருக்கு மலட்டு தன்மையா இருக்கு இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஆண்களுக்கு சரியா ஆகும் இது நாப்பத்தி எட்டு நாள் எடுத்துக்கும் போது நீங்க எடுத்துக்க ஆரம்பிச்சா ஒரு இரு நாள்ல இருந்து வித்தியாசம் தெரியும் இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து ஒரு வாரம் மற்ற நாள்ல உங்களுக்கு இந்த வித்தியாசம் தெரியும் இந்த மலக்காமப்பூ நம்மளுடைய காமத்தை அதிகரிக்கிறதுக்கு மலட்டுத்தன்மை போய் காமம் அதிகரிக்கிறதுக்கு ஆசை அதிகரிக்கிறதுக்கு உணர்வு அதிகரிக்கிறதுக்கு வேலை செய்யும் அருமையான ஒரு ரெமடி சூப்பரான ரெமடி எல்லா ஆண்களும் சாப்பிடலாம் இந்த வயது தான் சாப்பிடணுமா இல்லை வயது குறைந்தவர்கள் சாப்பிடலாமா வயது கூண்ணவங்க சாப்பிடலாமா அப்படின்ற எந்த குழப்பமும் இல்லை எந்த வயது நேரம் சாப்பிடலாம் ஒரு மணி நேரம் தாராளமாக ரெண்டு மாத காலம் வரையும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கும் போது மந்த நிலை மலட்டுத்தன்மை உணர்வு இல்லை உணர்ச்சி இல்லை சோம்பேறித்தனம் அதில் வந்து அந்த ஆசையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்க